புதுச்சேரியில் தியாகி அன்சாரி துரைசாமி பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு தொண்டமாநத்தம் அரசு பள்ளியில் அமைச்சர் சாய் ஜெ சரவணகுமார் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். தியாகி அன்சாரி துரைசாமி நூத்தி பதினெட்டாவது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு தொண்டமாநத்தம் தியாகி அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப் பள்ளியில் அமைச்சர் சாய் ஜெ சரவணகுமார் கலந்து கொண்டு அலங்கரிக்கப்பட்ட தியாகி அன்சாரி துரைசாமியின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து தியாகி அன்சாரி துரைசாமியின் வாழ்க்கை வரலாற்றை பற்றியும் அவர் செய்த சாதனைகளை பற்றியும் அவர்களின் தியாகத்தை பற்றியும் மாணவர்களிடையே சிறப்புரை ஆற்றினார். முன்னதாக இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அனைவரையும் ஆசிரியர் உதயகுமார் வரவேற்புரை வழங்கினார். பள்ளியின் பொறுப்பு துணை முதல்வர் மனோன்மணி விருந்தினர்களை சிறப்பித்தார். இதில் ஆசிரியர்கள் ஜெகநாயசி, அனிதா மேரி, கவிதா, விஜயலட்சுமி, கலைவாணி, அன்புமதி மற்றும் தலைமை ஆசிரியர் சிவசங்கரி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கி சிறப்பித்தார்கள். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியர் ரகு செய்திருந்தார். இந்த நிகழ்ச்சியில் மாணவர்கள், ஆசிரியர்கள், பள்ளியின் அனைத்து ஊழியர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியின் இறுதியில் மாணவர்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.